உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, மோசடி பத்திரத்தை ரத்து செய்ய தமிழக அரசு பதிவுச் சட்டத்தில் புதிய அமெண்ட்மெண்ட் சட்டப்பிரிவு செவன்டி செவன் ஏ கொண்டு வந்திருந்தது. அந்த புதிய சட்டப்பிரிவு செவன்டி செவன் ஏ சம்பந்தமாக மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வில் வழக்கு விசாரணை நடந்து வருகிறது. அந்த வழக்கினுடைய இன்றைய விசாரணையில் அனைத்து தரப்பு வாதங்களும் மாண்புமிகு நீதிமன்றம் முன்பாக சமர்ப்பிக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து வருகின்ற திங்கட்கிழமை அனைத்து தரப்பு வழக்கறிஞர்களும் தங்களுடைய ரிட்டன் சப்மிஷன் எழுத்துப்பூர்வமாக தங்களுடைய வாதங்களை மாண்புமிகு நீதிமன்றம் முன்பாக சமர்ப்பிப்பார்கள். மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் பதியப்பட்டுள்ள மோசடி பத்திரங்களை ரத்து செய்வதற்கான புதிய சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்று ஏ, இருபத்தி ஒன்று பி, செவன்டி செவன் ஏ சம்பந்தமாக ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் சம்பந்தமான அனைத்து ரிட் வழக்குகளுக்கும் ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டு, அதாவது தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பானது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. எனவே ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் சம்பந்தமாக புகார் மனுக்கள் பெறப்பட்டு அதன் அடிப்படையில் மாவட்ட பதிவாளர்கள் அந்த மோசடி பத்திரங்களை ரத்து செய்திருந்தாலோ அல்லது அது சம்பந்தமாக சொத்தின் உரிமையாளர்களுக்கு சட்ட அறிவிப்பு வழங்கியிருந்தாலோ பிரிவு இருபத்தி ஒன்று ஏ, இருபத்தி இரண்டு பி மற்றும் செவன்டி செவன் ஏ சம்பந்தமாக மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் பதிவு செய்யப்பட்டுள்ள ரிட் வழக்குகளுக்கு ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டு, அதாவது தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பானது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இது சம்பந்தமான வழக்குகளுக்கு விரைவில் தீர்ப்பு வெளிவரும். மேலும் இந்த சட்டம் செவன்டி செவன் ஏ மற்றும் டுவெண்ட்டி ஒன் ஏ மற்றும் டுவெண்ட்டி ஒன் பி சம்பந்தமாக எந்த ஒரு கருத்தும் இன்றைய தேதியில் தெரிவிக்கவில்லை, இன்றைய விசாரணையில் தெரிவிக்கவில்லை. மேலும் இந்த ரிட் வழக்குகளில் என்ன உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறதோ அதன் அடிப்படையில் இந்த சட்டம் எவ்வாறு நடைமுறைக்கு வரும் என்பது தெரிய வரும். மேலும் இந்த ரிட் வழக்குகளில் மாண்புமிகு நீதிமன்றம் இந்த சட்டத்தை ப்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் அடிப்படையில் நடைமுறைப்படுத்தலாம் என்று உத்தரவு பிறப்பிக்கிறதா அல்லது ஒட்டுமொத்தமாக இந்த சட்டம் செல்லாது என்று அறிவிக்கவும் வாய்ப்பிருக்கிறது. எனவே இந்த ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் சம்பந்தமான அனைத்து ரிட் வழக்குகளுக்கும் என்ன மாதிரியாக தீர்ப்பு வருகிறதோ அதன் அடிப்படையில் இந்த சட்டத்தை எவ்வாறு செயல்படுத்த முடியும், இந்த சட்டம் செல்லுமா செல்லாதா என்பதை அந்த உத்தரவில் கண்டிப்பாக தீர்ப்பு வழங்கப்படும். மேலும் கூடிய விரைவில் இந்த அனைத்து வழக்குகளுக்கும் தீர்ப்பு வரும்.
அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த சட்டமானது பின் தேதியிட்டு அமலுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. ப்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட், அதாவது இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்த பிறகு ஏற்படுத்தப்பட்டுள்ள மோசடி பத்திரங்களை மட்டுமே இந்த சட்டத்தினால் ரத்து செய்ய முடியும் என்பது போல தீர்ப்பு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கூடிய விரைவில் இந்த அனைத்து ரிட் வழக்குகளுக்கும் தீர்ப்பு வெளியே வரும். மேலும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், அரசாணைகள், உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் மற்றும் சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள் பதிவேற்றம் செய்யப்படும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.